Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து சாம்பார் பவுடர் வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பார் பவுடருக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து முதல்ல ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கருவேப்பிலை வந்து 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ குழந்தைங்க வந்து கருவேப்பிலை வந்து சாப்பிடாம எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம பவுடராக வந்து பண்ணி வச்சுட்டாக்கா கருவேப்பிலையில் வந்து அயன் அதிகமாக இருக்கிறதுனால அதோட சத்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி வந்து 50 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம், துவரம் பருப்பு வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். தனியா வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துக்குங்க. பெருஞ்சீரகம் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க.
கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் வந்து சின்ன துண்டாக வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா பெருங்காயத்தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க.
வரமிளகாய் வந்து 5 இல்லைனா 6 வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நல்லா கலராக வேணும்னா காஷ்மீரி மிளகாய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குகிற சாம்பார் பவுடரில் வந்து அதிகமாக ஃபுட் கலர் வந்து சேர்க்கறதுனால கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கடையில் வாங்காமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சாம்பார் பவுடர் வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடையில் வாங்குகிற சாம்பார் பவுடரில் வந்து இன்னும் வந்து ப்ரிசர்வேட்டிவ், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிட்ரிக் ஆசிட், கலர்ஸ் வந்து அதிகமாக வந்து சேர்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லது இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்குள்ளே இந்த மாதிரி சாம்பார் பவுடர் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க.
ஸோ இந்த சாம்பார் பவுடர் வந்து நம்ம வந்து சாம்பாரில், மீன் குழம்புல, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வத்த குழம்புலலாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டிக்காய் பொரியல் வந்து செய்யக்குள்ளே இந்த சாம்பார் பவுடர் வந்து ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து 1 இயருக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து குவான்டிட்டி வந்து அதிகப்படுத்தி நீங்கள் மிஷினில் வந்து அரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் பவுடர் வந்து எனக்கு 3 மந்த்ஸ் வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து பாஸ்தா வந்து செய்யக்கூடிய இந்த சாம்பார் பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வந்து ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.